எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. School ஆரம்பித்த உடனே டெய்லி லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பேக் பண்ணுறதுன்னு நிறைய பேர் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருப்பீங்க. அதனால உங்களுக்கு நாலு வித்தியாசமான கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ் தான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க இது எல்லாமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபிக்கு அரை கப் வால்நட்ஸ் எடுத்து சின்ன பீசஸாக கட் பண்ணுங்கள். வால்நட்ஸில் ஒமேகா த்ரீ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால இது நம்ம டெய்லி டயட்டில் சேர்க்கிறது ரொம்ப நல்லது. அகல பேனில் மூணு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி போட்டு கிண்டுங்க. வெங்காயம் பாதி வதங்கினதும் இதில் நீல வாக்கில் நறுக்குன பாதி பச்சை குடமிளகாய், பாதி சிவப்பு குடமிளகாய், பாதி மஞ்சள் குடமிளகாய் போடுங்க. அடுத்து ஒரு கேரட், கொஞ்சம் முட்டைகோஸ் போட்டு கிண்டுங்க. எல்லா காய்கறிகளையும் இந்த மாதிரி நீல வாக்கில் மெலீஸாக நறுக்கி போடணும். பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறிகளும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை கொஞ்ச நேரத்துக்கு வதக்குங்க. வெஜிடபிள்ஸ் பாதி வதங்கினதும் இதில் நறுக்குன வால்நட்ஸ் போட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு கிண்டுங்க. இப்போது இதில் மசாலா தூள் சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள். உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா, ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் இரநூறு கிராம் பன்னீரை இந்த மாதிரி லாங் ஸ்ட்ரிப்ஸில் கட் பண்ணி சேர்க்கிறேன். paneer போட்டதுக்கப்புறம் இன்னொரு அஞ்சு நிமிஷம் கிண்டுங்க. வெஜிடபிள் ரோல்ஸ்க்கு தேவையான ஃபில்லிங் இப்போ ரெடி. கடைசியாக இதில் நறுக்கின கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ புதினா சட்னி அரைக்கலாம். மிக்சர் ஜாரில் கையளவு புதினா இலை, கொத்தமல்லி இலை, கொஞ்சம் வெங்காயம், சின்ன துண்டு இஞ்சி நறுக்குனது, ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்குனது, கால் டீஸ்பூன் கருப்பு உப்பு, கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் சமையல் உப்பு, ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறை சேர்த்து அரைங்க.
இதில் தண்ணிக்கு பதில் நான் மூணு டீஸ்பூன் கெட்டி தயிர் சேர்க்கிறேன். புதினா சட்னி இப்போ ரெடி. நான் முன்னாடியே சப்பாத்தி செஞ்சு வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் புதினா சட்னி போட்டு ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். நடுவில் வெஜிடபிள்ஸ் ஃபில்லிங் வச்சு மேலே இன்னும் கொஞ்சம் புதினா சட்னி ஊற்றி சப்பாத்தியை ரோல் பண்ணுங்கள். நான் ஸ்கியூவர் ஸ்டிக் வச்சு சீல் பண்ணுறேன். உங்ககிட்ட டூத்பிக் இருந்தால் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவ்வளோதாங்க, சூப்பர் டேஸ்டியான வெஜிடபிள் பன்னீர் ரோல்ஸ் இப்போ ரெடி. சந்தோஷமாக சாப்பிடுங்க.
இந்த பருப்பு கிச்சடி செய்ய நான் அரை கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை நல்லா கழுவிட்டு தேவையான தண்ணியை ஊற்றி அரை மணி நேரம் ஊற வைங்க. நான் இங்கே அதே அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஊற வச்ச தண்ணியை வடிச்சிட்டு அரிசியும் பருப்பையும் குக்கரில் சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் மூணுலேருந்து நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சிடலாம். விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம குக்கரை திறந்து எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வெந்திருக்குன்னு. இதை தனியாக எடுத்து வச்சிருங்க. ஒரு அகலமான பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கறதால தால் கிச்சடிக்கு ஒரு நல்ல வாசனை கிடைக்கும். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்து வறுத்துக்கலாம். அடுத்து பொடுசா நறுக்குன ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நறுக்குன நாலு அஞ்சு பல்லு பூண்டு, நறுக்குன பச்சை மிளகாய், பொடுசா நறுக்குன ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நறுக்குன ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிட்டு மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா வதக்குங்க.
பாருங்க, தக்காளி நல்லா வெந்து கரைஞ்சு மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆயிருக்கு. இப்போ குக்கரில் இருக்கிற வேக வச்ச அரிசி பருப்பையும் சேர்த்துடலாம். கிச்சடி ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா தேவையான அளவு தண்ணியை ஊற்றி கலந்துக்கலாம். கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய்யும் நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அருமையான இந்த தால் கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸி அண்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. தால் கிச்சடி கூட ஊறுகாய் இல்லைன்னா அப்பளம் வச்சு சர்வ் பண்ணலாம். தால் கிச்சடி பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்கு இல்லையா? ஸோ ஈவினிங் டைமில் ஏதாவது லைட்டாக ஒரு மீல் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வந்து வீட்டில் எல்லாருக்கும் தரலாம். ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். புதினா புலாவுக்கு முதல்ல ஒரு மசாலா அரைக்கணும். இதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, மூணு பல்லு பூண்டு, அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு கையளவு புதினா இலை, ஒரு கையளவு கொத்தமல்லி இலை, கால் கப்பு திருகண தேங்காய் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ மசாலா பேஸ்ட் அரைச்சாச்சு, இதை எடுத்து வச்சிருங்க. அடுத்தது ஒரு ப்ரெஷர் குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அன்னாசிப்பூ, ஜீரகம், முழு மிளகு இதெல்லாம் போட்ட பிறகு அடுத்தது ரெண்டு வெங்காயம் மெலிசா நறுக்குனது அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வந்த பிறகு ஒரு தக்காளி மெலிசா நறுக்குனது அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வெந்த பிறகு அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அஞ்சு நிமிஷம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அஞ்சு நிமிஷம் கழித்து இதில் ரெண்டு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த ரெசிபிக்கு ஒரு பெரிய கட்டு புதினா எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் இலை மசாலா பேஸ்ட்டுக்கு எடுத்திருக்கேன். மீதி இலையை ப்ரெஷர் குக்கரில் போட்டு ஒரு கையளவு கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபிக்கு நான் முந்நூறு கிராம் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை ஊற வைக்காமல் இதில் போட போகிறேன். ஆனால் நீங்கள் ஊற வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுக்கலாம். பாஸ்மதி அரிசி போட்ட பிறகு அந்த மசாலாவோட மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முந்நூறு கிராம் அரிசிக்கு அறுநூறு மில்லி தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றின பிறகு ஒரு வாட்டி கிண்டி ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சு ஃப்ளேமை மீடியம் லோவில் வச்சு ரெண்டு விசிலுக்கு நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணணும். ரெண்டு விசில் வந்தாச்சு. ப்ரெஷர் குக்கரை திறந்து பார்க்கலாம். அருமையான pudina pulao தயாராக இருக்குது. ரொம்ப ஈஸியான ரெசிபி. இது எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். இது நல்ல lunch box recipe கூட. இது நீங்கள் வெறும் ரைத்தா வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
முட்டை சப்பாத்தி செய்ய முதல்ல சப்பாத்தி மாவை தயார் பண்ணணும். இதுக்கு ஒரு அகல பாத்திரத்தில் ஒன்றரை கப்பு கோதுமை மாவு, கால் டீஸ்பூன் உப்பு போடுங்க. இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இது ஆப்ஷனல், உங்களுக்கு வேணாம்னா ஊற்ற வேண்டாம். இதில் கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். கோதுமை மாவில் வெந்நீர் ஊற்றி பிசையிறப்போ சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மாவு நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் பிசைங்க. மாவு அஞ்சு நிமிஷத்துக்கு பிசைங்க. எப்பவும் மாவில் தண்ணி ஊற்றுறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. அப்போ தான் சரியான பதத்துக்கு பிசைய முடியும். பாருங்கள், நல்ல சப்பாத்தி மாவு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இதை பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. மாவு சின்ன உருண்டைகளாக பிரிச்சுருங்க. ஒரு உருண்டையை எடுத்து கொஞ்சம் மாவை தூவி தேய்ச்சி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு முட்டை கலவையை செய்ய போகிறேன். நீங்கள் எத்தனை சப்பாத்தி செய்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற அளவு முட்டை எடுத்துக்கோங்க.
நான் நாலு முட்டை யூஸ் பண்ணுறேன். இதோட கால் டீஸ்பூன் உப்பு, நறுக்குன வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகாய் நறுக்குனது, நறுக்குன பூண்டு, நறுக்குன இஞ்சி கொஞ்சம், கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி போடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. முட்டை கலவை ரெடி. தவா சூடு பண்ணுங்க. இதில் செஞ்ச சப்பாத்தியை போடுங்க. லைட்டாக ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வந்ததும் இதில் நெய் தடவி சுடுங்க. சப்பாத்தி வெந்துருச்சு, எடுத்து வச்சிருங்க. அடுத்து தவால இன்னும் கொஞ்சம் நெய் போடுங்க. தவா நல்லா சூடாக இருக்கணும். இதில் முட்டை கலவையை ஊற்றுங்க. நான் கால் கப் அளவு ஊற்றுறேன். இது மேலே சப்பாத்தி வைங்க. லைட்டாக அழுத்துங்க. சப்பாத்தி முட்டையோட நல்லா ஒட்டிக்கும். ஷேப் பற்றி கவலைப்படாதீங்க, எப்படியும் நம்ம சாப்பிட தான் போகிறோம். இந்த முட்டை சப்பாத்திக்கு சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நாலு அருமையான ஸ்நாக் ரெசிபிஸ் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக அவங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.